ஹலோ நண்பர்களே, welcome to mix media. Purattasi பிறந்தாச்சு, இனிமே நமக்கு எல்லாமே சைவம் தான் இந்த ஒன் மந்த்துக்கு. அதனால் இந்த சண்டேக்காக நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது சைவ மீன் குழம்பு. வாங்க இந்த சைவ மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது நெத்திலி சைவ மீன் குழம்பு. அதாவது வாழைப்பூ யூஸ் பண்ணிவிட்டு நெத்திலி மீன் குழம்பு செஞ்சுருக்கேன். நம்ம இந்த வாழைப்பூக்கு மேலே இருக்கிற ஒரு சின்ன தண்டு, அந்த தோல் மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அரிசி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருவோம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்துகிட்டு நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி ரெடியாக வச்சுக்குவோம். இந்த புளி தண்ணி கூடவே ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். பொடிகள் எல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா கரண்டி விட்டு கலக்கி கொடுத்துடலாம். இது எல்லாமே நல்லா கரைச்சதுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் கூட தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம இங்கேயே ஆட் பண்ணிடுவோம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நாலஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்துக்குவோம். கட் பண்ணிவிட்டு அதையும் உள்ளே ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ஒன்று ரெண்டுமா அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்ல. இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கிற இந்த வெங்காயம் தக்காளி விழுதையும் இதே புளி தண்ணி கூடயே ஆட் பண்ணிடுவோம். இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா கடுகு போட்டுக்குவோம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்குவோம். இது எல்லாமே நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இந்த நெத்திலி மீன் குழம்பு நல்லா மண் பாத்திரத்தில் செஞ்சோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் சாதத்துக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கொஞ்சம் கூட மிஞ்சவே மிஞ்சாது, அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். சின்ன வெங்காயம், பூண்டு, கருகாப்பிள்ளை இது எல்லாமே போட்டுட்டு நல்லா வணக்கிடலாம். இது எல்லாமே நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடியாக கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளித்தண்ணியை இங்கே ஊற்றிடுவோம். இந்த புளித்தண்ணி கூடவே நம்ம எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டதுனால வேறு எதையுமே நம்ம இங்கே ஆட் பண்ண வேண்டாம். இப்போ இது எல்லாமே ஊற்றிட்டு நல்லா கலக்கி கொடுத்துடலாம். இந்த இடத்துல தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம்.
நம்ம இந்த நெத்திலி மீன் குழம்பு செய்யறதுக்கு நம்ம நெத்திலி மீன் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக வாழைப்பூ எடுத்திருக்கேன். வாழைப்பூ நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அரிசி கழிஞ்ச தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு கருத்து போகாமல் இருக்கும். அடுத்ததாக பஜ்ஜி மாவில் இந்த வாழைப்பூவை நல்லா முக்கி எடுத்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். அப்படி நான் பொரித்து ரெடியாக வச்சாச்சு. இப்போது நம்மளுடைய நெத்திலி மீன் சூப்பராக ரெடியாக இருக்குது. பார்த்தீங்களா, பார்க்கவே அப்படியே நெத்திலி மீன் மாதிரியே இருக்குல்ல. இந்த நெத்திலி மீனை நம்ம இப்போது இந்த நல்லா கொதித்து ரெடியாக வந்திருக்கிற இந்த குழம்பு கூட ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாக வந்தாச்சு. இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம இந்த குழம்பு கூட ஆட் பண்ணிவிட்டு டைரெக்டாக சர்வ் பண்ணிடுவோம். நம்மளுடைய சைவ நெத்திலி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த சைவ மீன் குழம்பு சுடு சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாருமே நம்பிடுவாங்க, என்ன நம்ம புரட்டாசி மாதத்தில் மீன் குழம்பு செஞ்சிட்டோமேன்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, அழகாக மீன் எல்லாமே ஃப்ளோட் ஆகிட்டுருக்கு. எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்ததுங்கிறத பின் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.